ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், shardul thakur பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நங்கூரம் மாதிரி வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணியிருப்பார். அவரை வந்து அவுட் ஆக்க முடியாமல் எல்லை மீறி சில விஷயத்த சவுத் ஆஃப்ரிக்கா பவுலர்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்திய அணி தரப்புலேருந்து நம்ம வந்து பார்த்தோன்னா ஆரம்பத்திலே வந்து ஒரு அஞ்சு விக்கெட்ஸ் வந்து போயிருச்சு. அடுத்தடுத்து வந்து அஞ்சு விக்கெட்ஸ் வந்து காலி. நூற்றி ஏழு ரன்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் வந்து போயிருச்சு. அப்போ தான் அஸ்வின் உள்ளே வந்தார். அஸ்வின் கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணி ஆடுவார் அப்படின்னு எதிர்பார்த்தா அஸ்வின் வந்து வெறும் எட்டு ரன்னில் வந்து அவுட் ஆயிருப்பார். அதுக்கப்புறம் shardul thakur உள்ளே வந்திருப்பார். சவுத் ஆஃப்ரிக்காவோட கேம் பிளான் என்னவா இருந்துச்சுன்னா ஷர்துலையும் வந்து ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆக்கி அடுத்தடுத்து பவுலர்ஸை வந்து தூக்கிட்டோம்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி கூட இந்தியா வந்து அடிக்க மாட்டாங்க, அதுக்குள்ளே இந்தியாவை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு தான் வந்து பிளான் பண்ணாங்க சவுத் ஆஃப்ரிக்கன் பவுலர்ஸு. பட் ஷர்துல் வந்து விடலை. அவர் பொறுமையாக வந்து ஒரு முப்பது ஒரு அஞ்சு ஓவர் பிடிச்சிட்டு போயிட்டார். முப்பத்தி மூணு பால் பிடிச்சி இருபத்தி நாலு ரன்னு மூணு ஃபோர் அடிச்சுட்டு ஒரு ஒரு ராகுலோட வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணிட்டு வந்து போயிட்டார். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவோட கேம் பிளான் வந்து உடஞ்சி இப்போ இந்தியா வந்து டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து போயிட்டாங்க. அப்போ வந்து ஒன் ஃபிஃப்டிலே முடிக்கலான்னு வந்து பிளான் பண்ணாங்க. பட் இந்தியா வந்து டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து போயிட்டாங்க. அப்போ ஷர்துலை வந்து ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆக்க அவங்க ட்ரை பண்ணப்ப அவர் வந்து பாலை வந்து தொடர்ந்து வந்து தடுத்து ஆடிட்டு இருந்திருப்பார். அப்போ வந்து அந்த பாடி லைன் பந்து வீச்சை வந்து செயல்படுத்தியிருப்பாங்க. அதாவது உடம்பை பார்த்து பாலை போடுறது அந்த மாதிரி வந்து கோட்ஸி ஓவரில் பார்த்தீங்கன்னா ஷர்துல் தாக்கூருக்கு வந்து கையில் வந்து காயம் அடைஞ்சிருக்கும், நெத்திலெல்லாம் வந்து காயம் பட்டிருக்கும். அப்போ அவுட் ஆக்க முடியலைங்கிற கடுப்பில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சவுத் ஆஃப்ரிக்கன் பவுலர்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. நன்றி.